வணக்கம். தமிழக சட்டசபையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இல்ல தமிழக அரசு வந்து நிறைய புதிய திட்டங்களுக்கு வந்து தமிழக அரசு வந்து நிதி ஒதுக்கி இருக்கு. அதுல குறிப்பா நம்ம பார்க்கணும்னா திடக்கழிவு மேலாண்மை மற்றும் திடக்கழிவு வந்து மின்சார உற்பத்திக்கு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து தமிழக அரசு ஒதுக்கி இருக்கு. திடக்கழிவிலிருந்து மின் உற்பத்தி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இவ்வளவு நாளா வந்து அணு மின்சாரம், அனல் மின்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். புதுசா திடீர்னு வந்து தமிழக அரசு வந்து திடக்கழிவிலிருந்து மின்சார உற்பத்திக்கு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை வந்து ஒதுக்கி இருக்கு. இந்த திடக்கழிவிலிருந்து மின்சாரம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ வந்து கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து ஃபுல்லா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம்.
உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு.
இந்த திடக்கழிவு மேலாண்மை, திடக்கழிவிலிருந்து மின்சார உற்பத்தி, இந்த விஷயம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நாம் தமிழர் கட்சி மீட்டிங்ல வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம அதிகமாக வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் seeman அவர்கள் திடக்கழிவிலிருந்து மின்சார உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய வாட்டி வந்து நிறைய மேடைகளை வந்து கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் மேடைகளில் வந்து அண்ணன் நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணன் சீமானாக இருந்தாலும் சரி தொடர்ந்து வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் வந்து மின்சாரத்தை தயாரிக்கணும். ஆனா இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய மின்சாரம் எப்படி தயாரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அணு மின்சாரம், அனல் மின்சாரம், நிலக்கரியிலிருந்து மின்சாரம், அப்படிப்பட்டு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில வந்து மின்சார உற்பத்தியை வந்து தமிழக அரசாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி தான் வந்து அணு மின் நிலையங்களையும் அனல் மின் நிலையங்களையும் தொடர்ச்சியாக வந்து தமிழக மண்ணில் வந்து விதைப்பதற்கு இரண்டு அரசுமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கட்டத்துல தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்களும் இந்த இதே மாதிரி சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய திட்டங்களை வந்து இந்த மண்ணில் வந்து கொண்டு வரக்கூடாது, சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் மின்சார உற்பத்தியை வந்து இயற்கையான முறையில் பண்ணணும். குறிப்பா வந்து காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், அந்த அருவிகளிலிருந்து கடல் அலைகளிலிருந்து மின்சாரம், இந்த மாதிரி திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தணும். கூட வந்து குறிப்பா வந்து இதுவரைக்கும் யாருமே பேசாத விஷயம், இந்திய அளவிலே வந்து யாருமே பேசாத விஷயம், பல வெளிநாடுகள் வந்து இந்த திட்டத்தை வந்து இப்போது வந்து நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த திட்டத்தை வந்து நம்ம இந்தியாவிலே நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக பேசினது யாருன்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் தான். இந்த திடக்கழிவிலிருந்து மின்சார உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அண்ணன் seeman அவர்கள் முதல்ல பேசும்போது வந்து நிறைய விமர்சனங்களை வந்து இங்க இருக்கக்கூடிய ஆளுந்தரப்பு வந்து நாம் தமிழர் கட்சியின் மீதும் அண்ணன் seeman மீதும் வச்சாங்க. அது எப்படி கழிவிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இன்னைக்கு அதே அரசு வந்து அந்த திட்டத்திற்கு வந்து மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துதுன்னா நிச்சயமாக இந்த திட்டம் வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு திட்டம் தான். நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவு திட்டத்தை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று ரெண்டு வீடியோல வந்து பேசியிருந்தோம். இந்த வீடியோல வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு திட்டத்தில் இந்த மின் உற்பத்திக்கு என்றே வந்து ஒரு தனி பகுதியை வந்து நாம் தமிழர் கட்சி வரையறுத்து வச்சிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா இந்த மின் உற்பத்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சி அந்த மின் உற்பத்திக்குன்றே வந்து ஆட்சி வரைவு திட்டத்துல வந்து சில விஷயங்களை வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் பல மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, ஒண்ணு நீங்க பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க வந்து அதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை வந்து இப்ப வந்து தமிழக அரசு வந்து அதை எடுத்து பண்றது வந்து நிச்சயமாக நாங்க வந்து வரவேற்போம். இந்த ஆட்சி வரைவு திட்டத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தமிழகத்தினுடைய மின் தேவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து முதல்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த மின் தேவை எவ்வளவுன்னு பார்த்தாச்சுன்னா பதிமூணாயிரத்தி அஞ்சூறு மெகாவாட் மின்சாரம் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு வந்து தேவையா இருக்கு. அதுல வந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மெகாவாட் மின்சாரம் மட்டும்தான் வந்து தமிழக அரசு வச்சிருக்கக்கூடிய அந்த மின் நிலையங்களிலிருந்து தயாரிக்கப்படுது. அதுல நாலாயிரம் மெகாவாட் மின்சாரம் வந்து மத்திய அரசிடமிருந்து மாநில அரசு வந்து வாங்கிட்டு இருக்கு. அப்போ மீதி இருக்கக்கூடிய மின்சாரம் தமிழக அரசுக்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இங்க வந்து தனியார் வச்சிருக்கக்கூடிய மின்னாலைகள் வந்து அதிகப்படியான மின்னாலைகள் வந்து இங்க இருக்கு. அதுல இருந்து சுமார் எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மெகாவாட் மின்சாரம் வந்து தமிழக அரசு வந்து கொள்முதல் செய்து மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணிட்டு இருக்கு. இப்படி வந்து கொள்முதல் செய்யும்போது வந்து இந்த மார்க்கெட் விலையை விட அதிக விலைக்கு வந்து மின்சாரத்தை வந்து கொள்முதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் அதிமுக ஆட்சி செய்த காலத்திலும் இருந்தது, திமுக ஆட்சி செய்த காலத்திலும் வந்து பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்துட்டு தான் இருக்கு. அந்த முறைகேடுகள் பற்றியும் இந்த ஆட்சி வரைவு திட்டத்துல வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சி வரைவு திட்டத்தை வந்து படிக்கணும்னா மக்கள் அரசு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்ல போனீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவு திட்டம் அத்தனையுமே வந்து முழுசா வந்து படிக்க முடியும். இப்போ நிலுவையில் இருக்கக்கூடிய மின் உற்பத்தினால எந்த மாதிரியான பாதிப்பு வந்து மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த ஆட்சி வரைவு திட்டத்துல வந்து சொல்லியிருக்காங்க. கூடவே மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் எந்த மாதிரியான மின் உற்பத்தி திட்டங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லப்பட வேண்டியதுதான் இந்த வந்து குப்பையிலிருந்து மின்சாரம், இந்த திடக்கழிவிலிருந்து மின்சாரம் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள் வந்து இதை வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து எப்படி பண்றாங்கன்னா குப்பையை இறக்குமதி செய்து மற்ற நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்து இந்த மின் உற்பத்தியை வந்து அவங்க வந்து தன்னிறைவா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ தான் வந்து அதுக்கு ஸ்டார்டிங் லெவல்ல இருக்கோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து குப்பை வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அளவில் எடுத்து பார்த்தாங்கன்னா குப்பை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி குப்பை கிடங்குகளை பார்த்தாலே நமக்கு தெரியும், குப்பைகள் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழல் தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய குப்பை கிடங்குகள் இருக்கு. அந்த மாதிரி குப்பைகளை எப்படி மறுசுழற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு ஐடியாவே இல்லாம இருந்த ஒரு அரசு இன்னைக்கு வந்து அந்த திடக்கழிவிலிருந்து மின் உற்பத்தி நாங்கள் உற்பத்தி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணமே நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவு திட்டம் தான். என்னதான் திராவிட மாடல் அரசு வந்து இங்க வந்து ஆட்சி செய்துட்டு இருந்தாலும் திராவிட மாடல் அரசுக்கு மூளையாக இருப்பது வந்து தமிழ் தேசிய அரசியலும் நாம் தமிழர் கட்சியும் தான். இப்ப தமிழக அரசு வந்து இந்த திடக்கழிவிலிருந்து மின் உற்பத்தியை வந்து தொடங்கியிருக்காங்க. தொடங்குனது வந்து சென்னை மற்றும் தாம்பரம் அந்த அந்த சுற்றுவட்டார பகுதிக்கு தான் வந்து முதல் கட்டமா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து தமிழக அரசு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் வந்து பண்ணணும். ஒவ்வொரு பேரூராட்சி, நகராட்சி குப்பை கிடங்குகளில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை வந்து சேகரித்து அங்க அந்தந்த பகுதிகளில் வந்து அந்த மாதிரியான மின் உற்பத்தி நிலையங்களை வந்து தமிழக அரசு வந்து ஆரம்பிக்கணும். இந்த திடக்கழிவு மின் உற்பத்தி நிலையத்தையாவது தமிழக அரசு வந்து அரசுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்.
இப்ப கமிஷன் கிடைக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக தனியாருக்கு அதை தாரை வார்த்து தனியாரிடமிருந்து திரும்பவும் வந்து அதிக விலைக்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்து மக்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறது வந்து திரும்ப வந்து மக்கள் தலையில வந்து ஒரு மிகப்பெரிய பாரத்தை திரும்ப வைக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஆனா அரசே வந்து இதே மாதிரி திட்டங்களை வந்து எடுத்து நடத்த துவங்கியாச்சுன்னா மக்களுக்கு வந்து மின் கட்டணத்திலிருந்து ஒரு குறைஞ்ச அளவுக்காவது ஒரு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்கு. ஸோ தமிழக அரசு வந்து இந்த திடக்கழிவு மின் உற்பத்தியை வந்து தனியாருக்கு கொடுக்காம அரசே வந்து அனைத்து தமிழ்நாடு முழுக்க வந்து இதை வந்து எவ்வளவு சீக்கிரமாக நடைமுறைப்படுத்த முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வந்து நடைமுறைப்படுத்தணும். இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவு திட்டத்தில் வந்து திடக்கழிவு மின் உற்பத்தியை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கா. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத மின் உற்பத்தி அப்படிங்கிற வகையில இந்த திடக்கழிவு மின் உற்பத்தி மட்டும்தான் இருக்கு அப்படின்னு திடக்கழிவு மின் உற்பத்தி மட்டும் இல்லை, இன்னும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா தொடர்வண்டி பாதைகளிலிருந்து மின் உற்பத்தி. தொடர்வண்டி பாதையிலிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியுமா அப்படின்னா மின் தொடர்வண்டி பாதையிலிருந்து பல நாடுகள் வந்து மின்சார உற்பத்தி செய்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தாச்சுன்னா தொடர்வண்டி பாதைகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயமே நமக்கு தெரியும். தொடர்வண்டி பாதையிலிருந்து அதிக அளவு மின் உற்பத்தி வந்து செய்ய முடியும். இன்னொன்று என்னன்னா அரசு கட்டிடங்கள், அரசு கட்டிடங்கள்லேருந்து மின் உற்பத்தி செய்ய முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டாச்சுன்னா அரசு கட்டிடங்கள்லேருந்து மின் உற்பத்தி செய்ய முடியாது. ஆனா அந்த கட்டிடங்கள்ல வந்து சூரிய ஒளி தகடுகளை வைக்கிறது மூலமாக சூரிய ஒளி மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்ய முடியும் அப்படிங்கிற வந்து பல திட்டங்களை வந்து நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஆட்சி வரைவு திட்டத்துல வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு எப்படி வந்து இந்த திடக்கழிவு மேலாண்மை, இந்த திடக்கழிவிலிருந்து மின்சார உற்பத்தி அப்படிங்கிற விஷயத்தை வந்து தமிழக அரசு வந்து எடுத்து பண்ணுதோ அதே மாதிரி மற்ற விஷயங்களையும் இந்த சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய அத்தனை திட்டங்களை வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு திட்டத்துல வந்து வச்சிருக்காங்க. அந்த திட்டங்களையும் எடுத்து வந்து தமிழக அரசு வந்து நடைமுறைப்படுத்தணும். ஆனால் seeman அவர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் எங்களை எதிர்க்கலாம், ஆனால் நாங்கள் முன்வைக்கக்கூடிய தத்துவத்தையும் நாங்கள் முன்வைக்கக்கூடிய அரசியலையும் வந்து உங்களால வந்து எதிர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த திடக்கழிவு மின் உற்பத்தியை வந்து தமிழக அரசு பண்ணியிருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த திடக்கழிவு மின் உற்பத்தியை வந்து இந்த மாநிலம் முழுவதும் வந்து விரிவுபடுத்தணும். கூடவே வந்து இந்த சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் மின் உற்பத்தி செய்யக்கூடிய மற்ற திட்டங்களை வந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் வந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.